கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் வந்து நான் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாம் வசனம் எடுத்துள்ளேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆம், நம்ம அநேகமாக விரும்புவதே நீதிதான் அல்லவா? ஆனால் அநேக முறை நமக்கு அந்த நீதி மறுக்கப்படும். ஏன்? நாம் சில தவறுகள் செய்யாத போதிலும் கூட அந்த பெயரை ஏற்க வேண்டியது இருக்கும். ஒருவேளை நம்முடன் பழகினவர்கள், நமக்கு தெரிந்தவர்கள், உலக பிரகாரமானவர்கள் நமது நீதியான வாழ்க்கையை பிழைப்படுத்த பார்க்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருவரே உண்மையான நீதிபதி. ஆம், ஆனால் ஓர் நாள் வரும் பொழுது நிச்சயமாக நமது நீதி அவர் முன்னாடி வெளிச்சமாக பிரகாசிப்பிக்கும். ஆகவே ஒருவேளை நம்முடைய நீதி நெருக்கப்படலாம், அல்லது வந்து நம்முடைய நீதி ஒடுக்கப்படலாம், நம்முடைய நீதி வந்து மறுக்கப்படலாம். ஆகவே நாம் நீதி தவறி ஒருபோதும் நடக்கக்கூடாது. ஒருவேளை நம்ம உண்மையாக நீதியுடன் வாழும் பொழுது நம்மை சூழ்ந்து வருகின்றவர்கள் நம் நீதியை குலைத்து போட வழி பார்க்கலாம். ஆனால் வேதாகமம் சொல்லுகின்றது, சத்துருக்களின் முன்னிலையில் பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையில் எண்ணெயால் அபிஷேகம் செய்கின்ற தேவன். ஆம், தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அவருடைய நீதியின் வலது கரத்தினால் தாங்குவாராக. இந்த வார்த்தைகளுக்காய் தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.